மயில் வந்து பயந்துக்கிட்டே வீட்டுக்கு வராங்க. ஐயோ, அவர் எல்லாருக்கிட்டையும் இப்போ உண்மையை சொல்லியிருப்பாரு, இப்போ அவங்க முகத்தெல்லாம் நான் எப்படி பார்க்க போறேனே தெரியல, என்ன நடக்க போதோ தெரியலையே, நம்ம பேசாமல் இப்படியே வந்து நம்ம வந்து வெளியே எங்கேயாவது போயிடலாமா, ஐயோ நம்ம எங்கே போகிறதுக்கு, என்ன இருந்தாலும் சரிதான், இப்போ நம்மளை பற்றின எல்லா உண்மையும் தெரிஞ்சனால நம்மளை வீட்டை விட்டே அடித்து வெளியே அனுப்பி விட்டுருவாங்க, என்ன நடக்க போதோ தெரியலன்னு சொல்லிட்டு மயில் வந்து பயத்தோடயே வீட்டுக்குள்ளே வராங்க. அவங்க எதிர்பார்த்தபடியே எல்லாருமே உட்காந்து பேசிகிட்டு இருக்கவும் அப்போ வந்து பாண்டியன் வந்து ஹோட்டல் ஹோட்டல்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. அவ்வளோதான், நம்ம கதை முடிஞ்சு போச்சுது, இவர் வந்து எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டார் போலுக்கு அப்படிங்கும்போது சரவணன் வந்து மயிலை பார்த்து முறைச்சு பார்த்துட்டு இருக்கும்போது உடனே வந்து கோமதி கேட்குறாங்க, என்ன மயில் வரதுக்கு இவ்வளோ நேரம் ஆகிப்போச்சுது, என்னதான் வந்து வேலை பார்க்குறே தெரியல, ஒரு ஞாயிற்றுக்கிழமான கூட உனக்கு லீவு கிடைக்க மாட்டேக்கு அப்படின்னு சொல்லவோ அப்போ வந்து மயிலுக்கு கேட்குறாங்க, ஆமாம் மாமா நான் வரும்போது ஹோட்டல்னு சொல்லி என்னமோ பேசிட்டு இருந்தீங்களே, என்ன விஷயம் மாமா அப்படிங்கும்போது, ஆ உங்கள் அத்தை தான் கோயிலுக்கு போகணும்னு சொல்லிட்டு இருந்தாளா, அதனால தான் எங்கே தங்குறதுக்கு என்னன்னு சொல்லிக்கிட்டு பேசிட்டு இருந்தேன் அப்படிங்கிறாங்க. நல்ல வேலையா நம்மளை பற்றி நீ எந்த உண்மையும் சொல்லலை போலுக்கு அப்படின்னு சரவணனை பார்க்கும்போது சரவணன் வந்து சொல்லலை அப்படிங்கிற மாதிரிக்கு அவங்க தலையசைச்சிட்டு இருக்கிறாங்க. நல்ல வேலையா தப்பிச்சிட்டோண்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா மீனாவை தான் காட்டுறாங்க. அப்போ மீனா வந்து கோமதிட்ட கேட்குறாங்க, ஆமா என்னத்த உங்க அண்ணன் வந்து நல்லா சத்தம் போட்டாரான்னு கேட்கும்போது, ஆமா மீனா அவர் கடையை நீ இடிக்க சொல்லிட்டியாமே அப்படிங்கும்போது, ஆமாத்த அப்படிங்கிறாங்க. நீ என்ன இருந்தாலும் சரிதான், கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்துருக்கலாமோ, அந்த கடையை கட்டணும்னா இப்போ எவ்வளோ ரூபா ஆகும் அப்படின்னு கோமதி சொல்லும் போது, அது எப்படி அத்தை பக்கத்துல உள்ள எல்லா கடையுமே இடிச்சிட்டாங்க, அப்போ இந்த கடையை மட்டும் தான் இடிக்காம இருந்தது, இதை மட்டும் இடிக்காம இருந்தாக்கி அப்போ நம்ம சொந்தக்காரங்க அப்படின்னு சொல்லிட்டு தானே அவங்க இடிக்காம விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னை எல்லாரும் தப்பா நினைச்சிட மாட்டாங்களா, அது மட்டும் இல்லாம அவங்க வந்து அது சரியான இடத்துல அவங்க கெட்டல, ஒரு தப்பான ரூல்ஸ்ல அவங்க கட்டியிருக்கிறாங்க, அப்படி இருக்கும்போது என் மனசாட்சிக்கு விரோதமா நான் எப்படி அதை செய்ய முடியும் அப்படிங்கவும், நீ சொல்றது கூட கரெக்டு தான் மீனா, சரி என்ன பண்றதுக்கு, அவருடைய வருத்தம் அவருக்கு, நீ கரெக்டா தான் இருந்திருக்கிற, அதனால ஒன்ன சொல்லி எந்த குத்தமும் கிடையாது, சரி நான் உனக்கு காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அங்க சதீஷை தான் காட்டுறாங்க. அரசிக்கு பார்த்து வச்சிருக்கிற மாப்பிள்ளை தான். அப்ப அரசிக்கு அவங்க ஃபோன் பண்றாங்க. அரசி வந்து அவங்கள சரியாவே பேசாதனால சதீஷ்க்கு வந்து ஒரு குழப்பம் வருது. ஒருவேளை இந்த கல்யாணத்தை வந்து அரசிக்கு பிடிக்காமே நடத்திட்டு இருக்காங்களோ, சரி நம்ம எதுக்கு மீனாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்கலான்னு சொல்லிட்டு மீனாவுக்கு ஃபோன் பண்றாங்க. சொல்லுங்க சதீஷ், எதுக்காக எனக்கு ஃபோன் பண்ணியிருக்கிறீங்க அப்படிங்கும்போது, ஆமா அரசிக்கு இந்த கல்யாணத்துல விருப்பமா இல்லையா அப்படின்னு சொல்லி அவங்க கேட்கவும், ஏன் எதுக்காக இப்படி கேட்குறீங்க அப்படிங்கிறாங்க. இல்லை அவங்க என்கிட்ட வந்து பேசவே மாட்டேங்கிறாங்க, அதனாலதான் கேட்குறேன் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டு மீனா அதிர்ச்சி அடைகிறாங்க.